ஹாய் அவினாஷ் ப்ரோ, வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. Like done. மிக்க நன்றி, மிக்க நன்றி கண்ணன் சகோ. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஊட்டியில் எப்படி இருக்கு கிளைமேட் சொல்லுங்க. நலமா சுகம்? நலம் சகோ, நலம். மூன்று நாளைக்கு அப்புறம் இப்போதான் சகோ கரண்ட் வந்திருக்கு. இன்னைக்கு தான் வந்துச்சு. சிஸ்டர் வணக்கம். வணக்கம் சகோ கண்ணன் சகோ, வாங்க வணக்கம். இனிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஊட்டியோட கிளைமேட் எப்படி இருக்கு சொல்லுங்க. தம்பிகள் நலமா? எல்லாருமே நல்லா இருக்காங்க அவினாஷ் ப்ரோ, எல்லாரும் நல்லா இருக்காங்க. மூணு தம்பியும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. சேகர் ப்ரோ வந்து கொஞ்சம் வெளியில வேலையா, இப்பதான் சாப்பிட்டுட்டு சேகர் சாமி கிளம்புனாரு. சரி, ரொம்ப நாள் லைவ் வந்து ஃபோனு மூணு நாளாக சுவிட்ச் ஆஃபாக தான் இருந்தது. அவர் ஃபோனில் மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இந்த டிராக்டர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் போட்டு வச்சுருந்தாங்க. ஃபோனு மூணு நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வந்து சார்ஜர் போட்டு ஆன் ஆயிருக்கு ஃபோனு. இன்னைக்கு தான் என்னுடைய ஃபோனு. நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க அவினாஷ் ப்ரோ. நல்லா இருக்கீங்க, சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. மூணு நாளாக எங்கெங்க தூங்க? அதை நானே ஓரளவுக்கு பரவாயில்ல. இவர் வந்து தண்ணி வந்து நம்ம நம்ம தெருவுக்கு அதுக்கு அடுத்த தெரு தான் ஆறு இருக்குது. தண்ணி பாதி தூரம் வந்த உடனே தண்ணி எங்கள் நைட்டில் வந்துருமோ போயிடுமோ அப்படின்னு தூங்கவே இல்லை நம்ம சேகர் சாமி. போயிட்டு போயிட்டு போய் பார்த்துட்டு வர ஊர் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு மோஸ்ட்லி எல்லாமே வந்து தண்ணி ஊர் விட்டு வந்துடும், ஊர் விட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்று ஓரம் இருந்தவங்க எல்லாமே வந்து அவங்களுடைய திங்ஸ் எல்லாமே, முக்கியமான திங்ஸ் எல்லாமே எடுத்துன்னு வந்து இப்படி வ இப்படி இப்படி இருக்கிறவங்க வீட்டிலலாம் கொண்டு வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. மூணு நாள் கரண்ட் இல்லை இல்லையா சரியா? கரண்ட் இல்லைன்னா பசங்க என்ன பாடுபடுத்துவாங்கன்னு பாருங்க. ப்ரோ எங்கே ப்ரோ வந்து கொஞ்சம் வெளியில போயிருக்காரு அவினாஷ் ப்ரோ. இல்லை, ம் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போதைக்கு கரண்ட் வந்து தண்ணி மட்டும் தான் இன்னும் வரல. குடிக்கிற தண்ணி மட்டும் வரணும். அது வந்துட்டா ஓகே. மணிகண்டன் சகோ, வயலுக்கு போக வழி உள்ளதா? வயலுக்கு போகிறதுக்கு வழி இல்லாம தான் தண்ணி ஃபுல்லாக வழிஞ்சு போயிருந்துச்சு. ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த வாய்க்கால்ல இருந்து நீச்சல் அடிச்சுட்டு சேகர் ப்ரோவும் தனசேகர் ப்ரோவும் போயிட்டு பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. வயல் ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து முழுவி போகுது அப்படியே ஃபுல்லாக. இன்னைக்கு தான் வந்து போயிட்டு பார்த்துட்டு வந்தாரு சேகர் ப்ரோ. ஓரளவுக்கு தண்ணி வடிஞ்சிருக்கு. அந்த நடவு வந்து இதோட மூணு மருந்து அடிச்சிருக்கு. மூணு மருந்து தீனி, ரெண்டு தீனி, களை ரெண்டாவது களை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு. ஓரளவுக்கு பயிர் நல்லா இருந்துச்சு. அப்போ அந்த சோளம் ஃபுல்லாகவே வந்து தண்ணி ஃபுல்லாக அடிச்சு அடிச்சு ரம்பி ரம்பி அடிச்சு அந்த மண்ணு கிண்ணு எல்லாம் அடிச்சு வந்து விட்டுருக்கு. அந்த பயிர் குருத்து சோளம் ஃபுல்லாக வந்து ஒடி உடஞ்சிருக்கு. அப்புறம் ஒரு மாதிரி அழுகுன மாதிரி இருக்கு பரு பயிர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சு அதுக்கப்புறம் பயிர் வந்து தெளிஞ்சு வந்தாதான் வந்து தெரியும் பயிர்.
என்ன ஆகும்னு. ஹாய் சிஸ்டர், போதும் பொண்ணு சிஸ்டர் வாங்க வணக்கம். இனி இரவு வணக்கம். அக்கா நல்லா இருக்கீங்களா? நான் சாப் அக்கா நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணுறீங்க? இருக்காங்களா? அண்ணன் சாப்பிட்டாங்களா? மிக்க நன்றிம்மா. எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்க. அண்ணன் சாப்பிட்டாங்க. போதுமான சிஸ்டர், உங்கள் ஊரில் மழை எப்படி சொல்லுங்கள்? வயல் எப்படி உள்ளது? அதான் ப்ரோ இப்போ நான் சொன்னல, அதுதான் நிலவரம். நான் அனுப்புனதை படிக்கவே இல்லை அனு. அப்படிங்களா? ஐயோ, உங்கள் ஜோதிமா அனுப்புனதை நான் படிக்கலையா? என்ன அனுப்புறீங்க ஜோதிமா? திண்டுக்கல்லில் பயங்கர இதுதான் அனுப்பியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன் ஜோதிமா. இதை படிச்சுன்னு தம்பி மாலை போட்டு இருக்கா? ஆமா ஆமா ஆமா, இதை நான் படிக்காம விட்டுட்டேன். சாரி ஜோதிமா. ஆமா, மாலை தான் போட்டிருக்காரு ஜோதிமா. மார்கழி ஒன்று மலைக்கு போறாரு ஜோதிமா. ஆமா, உங்க தம்பி மாலை போட்டிருக்காரு சேகர் ப்ரோ. சாரி ஜோதிமா, படிக்காம வந்துட்டேன். மணிகண்டன் சகோ, சாரி கண்ணன் சகோ. சிஸ்டர் நலமா? நலமா கவனம். Okay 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 okay. சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க கண்ணன் சகோ, சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்போ ஊருக்கு வருவீங்க? சொந்த ஊர் ஊட்டி சொல்லியிருந்தீங்களா? தெரியல. ஊட்டி கண்ணன் அது மட்டும் தெரியும், ஞாபகம் இருக்கிறது. சொந்த ஊர் என்ன ஊர் சொன்னீங்க ஞாபகம் இல்லை. மழை எங்கே? சாரல் மழைதான். எனக்காக ஓங்கி மாலை இல்லை, மழை இல்லை. ஓங்கி என்ன சொல்றீங்க போதுமொன்னு சிஸ்டர்? பாண்டி கவனமாக இருங்கன்னு. ஓகேம்மா ஓகேம்மா. இப்போ ஓரளவு எல்லாமே ஓகே. நம்ம மழையும் வந்து கிடையாது, மழை ஸ்டாப் ஆயிடுச்சு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாக வடிஞ்சிருச்சு. அங்கே ரோட்டில் போகிற தண்ணி வந்து ஓரளவுக்கு, அப்போ வந்து ஃபுல்லாக நடந்து போகவே முடியாது.